Hi students, welcome to Future Vision Study Center. நாம இப்போ பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு video, TET exam call for அறிவிச்சிருக்காங்க. இந்த எக்ஸாம் பற்றி தான் நாம பார்க்க போகிறோம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் டெட் எக்ஸாமுக்காக இப்போ சூப்பராக ஒரு ஆன்லைன் கிளாஸ், வீட்டில் இருந்து படிக்கிற மாதிரி ஒரு நியூ கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம பயிற்சி மையத்தில் நேரடியாகவும் அகாடமியில் கிளாஸ் நடக்குது. நேரடி வகுப்பிற்கு வர முடிய வர முடியாத மாணவர்களுக்கு நம்ம இப்போ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஆன்லைன் கிளாஸ் நாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய ஒரு சில சின்ன இன்ஃபர்மேஷனை நம்ம பார்த்துடலாம். அப்ளிகேஷன்ஸ் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியாச்சு. பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ அந்த அப்ளிகேஷனோட எண்டு டேட் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி டிஆர்பியில் அறிவிச்சிருக்காங்க. So application open date, end date ரெண்டும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் அப்ளிகேஷனை எடிட் பண்ணுறதுக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒரு மூணு நாள் உங்கள் அப்ளிகேஷனில் ஏதாவது திருத்தங்கள் ஏற்பட்டால் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்ளிகேஷனை ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். இந்த டெட் எக்ஸாமுக்கு இந்த வருஷம் பிஎட் படிச்சிட்டு இருக்க மாணவர்களும் இந்த எக்ஸாமில் எழுத முடியும். ரைட். அடுத்தது இந்த எக்ஸாம் டேட் வந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பேப்பர் ஒன்று இருக்கிறதாகவும், அடுத்தது ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு paper two arts and science இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த டேட் வந்து டென்டேட்டிவ் தான். இந்த தேதி மாறுதலுக்கு உட்பட்டது. மேபி இதெல்லாம் நடத்தலாம், இல்லைன்னா கொஞ்சம் தேதி தள்ளி வைக்கலாம். ரைட். இப்போ இந்த டெட் எக்ஸாம்ஸ் இந்த வருஷம் அறிவிச்சதுனால ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக நியமன தேர்வும் நடக்கும். அப்போ நியமன தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களும் உடனடியாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். அதில் எஸ்ஜிடி மாணவர்களும் தயாராகிக்கலாம். அதே போல் பிஆர்டி எக்ஸாமுக்காக படிக்கக்கூடிய மாணவர்களும் தயாராகிக்கலாம். ஸோ டெட் எக்ஸாமுக்காக நம்ம பயிற்சி மையத்தில் ஒரு ஆன்லைன் கிளாஸ். இந்த டெட் எக்ஸாம்ஸில் இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கோர் பண்ண முடியாதவர்கள், இப்போ ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடியவர்கள், ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப்ல ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்க, இந்த தேர்வு எழுதி பாஸ் பண்ணி அடுத்த லெவல் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆன்லைன் வகுப்புகள் பயன்படும். இந்த ஆன்லைன் வகுப்புகள் நாம் பேப்பர் ஒன், பேப்பர் டூ ரெண்டு மேஜருக்கும் நடத்துகிறோம். ரைட். இந்த கிளாஸில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, கோர்ஸ் ஃபீஸில் செம்ம சூப்பராக ஒரு discount ஆஃபர் பண்ணுறோம். நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் கோர்ஸ் ஃபீஸில் discount நாம் வந்து பண்ணுறோம். இந்த discount வந்து ஒரு லிமிடெட் பீரியடுக்கு மட்டும்தான். ஆல்ரெடி நமக்கு தெரியும், நூற்றி ஐம்பது மார்க்குக்கு எண்பத்தி ரெண்டு எடுத்தா பாஸ். இந்த எண்பத்தி ரெண்டை எப்படி எடுக்கிறது?
அந்த TET exam அப்படிங்கிறதுனால அது ஒரு ஈஸியான எக்ஸாமாக கன்சிடர் பண்ண முடியாது. அது ஈஸியான எக்ஸாமாக இருந்தால் எழுதுகிற அத்தனை பேரும் பாஸ் ஆகிருக்கணும். இதுவும் மற்ற ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் மாதிரி தான். ஈஸி லெவல் கொஷின்ஸ் இருக்கும், மீடியம் லெவல் கொஷின்ஸ் இருக்கும், டஃப் லெவல் கொஷின்ஸ் இருக்கும். அப்போது அந்த ஈஸியை எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஈஸியாக ஸ்கோர் பண்ணுவோம். ஆனால் மீடியமாக ஒரு சில பேர் பண்ணுவாங்க, டஃப் லெவலை நல்லா படித்தவங்களால தான் பண்ண முடியும். அப்போது அந்த எண்பத்தி ரெண்டு எடுக்கணும்னா நம்ம ஒரு ஹை லெவலில் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்காக தான் இந்த ஆன்லைன் கிளாஸ் உங்கள் இடத்துல இருந்து உங்களுடைய கன்வீனியன்ட் டைமுக்கு படித்து சக்ஸஸ் பண்ணுற மாதிரி நாம் சூப்பராக ஒன்று டிசைன் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி மூன்று TET எக்ஸாம் நடத்தி கொடுத்துருக்கோங்க. அந்த மூன்று TET எக்ஸாம்லையும் நம்ம பயிற்சி மையத்திலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் அந்த எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு தடவை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ செம்ம சூப்பரான ரிசல்ட் வந்து டெட்டு தகுதி தேர்வில் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இப்போ நடந்து முடிஞ்ச எஸ்ஜிடி எக்ஸாம் போஸ்டிங் போட்டாங்க இல்லையா, அதில் நம்ம பயிற்சி மையத்திலிருந்து இரநூறு மாணவர்கள் சிவி போனாங்க. அதில் நூற்றி அறுபது மாணவர்கள் வெற்றி பெற்று இப்போ வந்து டீச்சர் போஸ்டிங்கில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஆர்டியில் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் மேஜர் மாணவர்களை ஒரு நூற்றி இருபது பேர் இப்போ வெற்றி பெற்று ஆர்டர் வாங்கிட்டு வெயிட் பண்ணுறாங்க ஜாயினிங்காக. அந்த மாதிரி TET எக்ஸாம்ஸ்லையும் சரி, டிஆர்பி எக்ஸாம்லையும் சரி, ஃபியூச்சர் விஷன் செம்மையான ரிசல்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இந்த TET எக்ஸாமையும் இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ரைட், இந்த ஆன்லைன் கிளாஸ் நாம் எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிறத இந்த கிளிப்ஸில் பார்க்கலாம். இந்த ஆன்லைன் கிளாஸ் நம்ம எப்படி கொடுக்குறோம்னா, ஃபஸ்ட்டு ரெக்கார்டட் வீடியோ கிளாஸாக கொடுக்குறோம். அதாவது நம்மளுடைய சப்ஜெக்ட்ஸ் இப்போ பேப்பர் ஒன்னாக இருக்கட்டும், டூவாக இருக்கட்டும், நமக்கு ஸ்கூல் சிலபஸ் தான். தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் சைக்காலஜி, இந்த சயின்ஸ் அண்ட் சோசியல், மேத்தமேட்டிக்ஸ், இதுதான் நம்முடைய டோட்டல் சிலபஸ். இதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்லையுமே முதல்ல டாபிக் வைஸாக நம்ம கிளாஸ் டீச் பண்ணுறோம். லைவாகவே இதே மாதிரி நான் ரெக்கார்ட் பண்ணி அதை எங்களுடைய மொபைல் ஆப்பில் அப்லோட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதுதான் ரெக்கார்டட் கிளாஸ். அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணும் பொழுதுமே நூறு சதவீதம் கம்ப்ளீட்டான வீடியோ கிளாஸ் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே கிடைக்கும். அதை எனி டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும் நம்முடைய மொபைல் ஆப் மூலிமா. அப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் படிக்கிறதுக்கு நான் கிளாஸ் கொடுத்துருக்கேன். அப்போ இதை நீங்கள் ரெகுலராக உடனே ஃபாலோ பண்ணணும். அது எப்படின்றத நான் சொல்கிறேன். அடுத்தது, வெறும் ரெக்கார்ட் கிளாஸ் மட்டும் இருந்தால் போதுமா, எங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் பெட்டராக இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். அதுக்காக இப்போ இனிஷியலாக வாரத்தில் மூணு நாள் ஜூம் கிளாஸில் உங்களை லைவாக இன்ட்ராக்ட் பண்ணுறோம். அப்போது அந்த ஜூம் கிளாஸ் நைட்டு எட்டு மணியிலிருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் உங்களுடைய ஒர்க்கு எது டிஸ்டர்பன்ஸ் ஆகாத மாதிரி சூப்பராக ஒரு ஜூம் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதில் முக்கியமான சப்ஜெக்ட்ஸ் இலக்கணம், இது கொஞ்சம் நடத்தி தான் ஆகணும், ரெக்கார்டட் கிளாஸ் இருந்தாலும். அதே போல் கிராமர் இங்கிலீஷ் அதுவும் அதே போல் நடத்தி தான் ஆகணும் கொஞ்சம். சைக்காலஜி சொல்லவே வேண்டாம், நல்லா படிக்கணும். அடுத்தது மேத்தமேட்டிக்ஸ். இந்த நாலு சப்ஜெக்ட்ஸுமே ஃபஸ்ட்டு ஆர்டர் வைஸாக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஜூமில் இன்ட்ராக்டட் டெய்லியுமே கிளாஸ் நடத்தி உங்களுக்கு டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறோம். இதை நீங்கள் ஆப்லேயும் நீங்கள் பார்த்துக்கலாம், ஆப்லேயும் இது இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் இந்த ஜூம் கிளாஸ்லேயும் இருக்குது, நம்ம பண்ணி கொடுக்குறோம் ரெக்கார்டட் டைப்பாக. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்ட் கிளாஸை நீங்கள் ஒரு வேளை, அதாவது இந்த ஜூம் கிளாஸை ஒரு வேளை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவும் நம்ம ரெக்கார்ட் பண்ணி மொபைல் ஆப்பில் கொடுத்துருவோம். ஸோ இதுதான் இந்த ஆன்லைன் கிளாஸில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய method. Next study materials. Study materials எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே பிரிண்டட் ஸ்டடி மெட்டீரியல்ஸை நாம் வந்து கொடுக்க போகிறோம். இந்த பிரிண்டட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புக் டைப்பாக இருக்கும். இது நம்ம மேக் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிரிண்டட் டைப்பாக சூப்பராக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸோட ஒன் லைனர் மாதிரி கொடுத்து அதை வந்து இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போல்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒன் லைனர் அப்படின்னா ஒரு ஒரு லைன்ல இருக்காது, ஒரு பேராகிராஃபை படிக்கிறதையே நாம எளிமைப்படுத்தி கொடுக்கறது தான் இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ். இப்படி படிச்சாதான் இந்த கிளாஸ்ல இருக்க டாபிக்ஸ் எல்லாமே கவர் பண்ண முடியும். ஏன்னா நாம இங்க ரெக்கார்ட் கிளாஸ்ல ஒவ்வொரு யூனிட்லையுமே ஒவ்வொரு சாப்டர் சாப்டரா கிளாஸ் நம்ம நடத்துறோம். அப்ப அந்த சாப்டர் வைஸா படிக்கிற மாதிரி தான் இந்த நோட்ஸ் மெட்டீரியல்ஸ் இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் இதே மாதிரி பிரிண்டட் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கொரியர் மூலியமா வீட்டுக்கு வந்துடும். ரைட். அடுத்தது இந்த எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் உங்க கையில இருக்கும். நீங்க ரெக்கார்டட் கிளாஸஸ் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மெட்டீரியல்ஸ் வச்சு இந்த கிளாஸை பார்த்துட்டு மெட்டீரியலை வச்சு நீங்க படிச்சுக்கலாம். ஓகே, இதை வச்சு நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். என்ன மாதிரி டெஸ்ட் எழுதலான்றதை அந்த லைன்ல சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நாம எப்படி மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் ஆகவும் சயின்ஸ் மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டாபிக் வைஸாகவும் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா ஆர்ட்ஸ் மேஜர்ல ஈஸியாக பாஸ் பண்ணிட முடியும் சோசியல்ல. சயின்ஸ் மேஜர்ல மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கும்போது கொஞ்சம் எலாபரேட்டாக தான் படிச்சாகணும், டீப்பாக படிச்சாகணும். அதனால அதுக்கு டாபிக் வைஸாக நம்ம நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லாமே பிரிண்டட் மெட்டீரியல்ஸாக உங்களுக்கு வந்துடும். ரைட். இப்போ நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கு, அந்த கிளாஸஸ்க்கு ஈக்குவலாக மெட்டீரியல் இருக்கு. நெக்ஸ்ட்டுங்க டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டு என்ன மாதிரி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாபிக் வைஸ் டெஸ்ட் கொடுக்குறோம். ஒவ்வொரு யூனிட்லையும் வீடியோ என்ன வீடியோ பார்க்குறீங்களோ அதுக்கு ரிலேட்டடான டாபிக் வைஸ் டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த டாபிக் சப்ஜெக்ட் முடிச்சதுக்கப்புறம் standard wise test, sixth seventh eighth ninth tenth அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், அதில் டெட்டு தகுதி தேர்வில் நடந்த கொஷின்ஸ், அப்புறம் லாஸ்ட்டாக நடந்த நியமன தேர்வு நடந்த கொஷின்ஸ், அந்த டெஸ்ட் கொடுக்கும். லாஸ்ட்டாக ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுவோம். அதில் உங்கள் ரேங்க் லிஸ்ட் முதற்கொண்டு கொடுப்போம். இப்படி டோட்டலாக மினிமம் பத்தாயிரத்திலிருந்து மேக்சிமம் பதினஞ்சாயிரம் கேள்வி பதில்கள் இந்த டெட்டில் எக்ஸாம்ல எழுதுவீங்க. இப்படி ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய டார்கெட் நூத்தி இருபது மார்க்கு, அதுல நீங்க அச்சீவ் பண்றது மினிமம் எண்பத்தி ரெண்டு மார்க்கு. இப்படி பண்றதுனால தான் எங்களால ஆயிரம் மாணவர்களுக்கு மேல வெற்றி பெற வச்ச முடிஞ்சது. இதே போல இந்த தேர்வுலையும் உங்களை எங்களால வெற்றி பெற வைக்க முடியும். அதுக்கு நாங்க கொடுக்குற அந்த பயிற்சி மெத்தடை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கணும். ரைட், அடுத்தது சாம்பிள் மெட்டீரியல்ஸ் நாம் பார்க்கணுங்க சார். நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத, அதே போல சாம்பிள் டெஸ்ட் கொஷின்ஸ் இருக்கு சார், அதையும் நான் பார்க்கணுங்க சார். அதே போல இந்த கிளாஸஸ் நான் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லயே எங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்ஸ் நான் கொடுத்துட்றேன். அந்த வெப்சைட்ஸ்குள்ளார நீங்க போய் அந்த லிங்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணாவே போதும், எங்களுடைய வெப்சைட்ஸ்குள்ள போய் ஓப்பன் ஆயிடும். ஓப்பன் ஆன உடனே உங்களுடைய ஒரு சின்ன ஃபார்ம் ஒன்று கேட்கும். நேம், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், என்ன எக்ஸாம் படிக்கிறீங்க, என்ன மேஜர்னு சப்மிட் பண்ணதுக்கப்புறம் கரெக்ட் டைரக்டாக அந்த லிங்கே நான் கொடுக்கறதுனால TNTET அப்படின்னு எங்களுடைய அந்த டைரக்ட் பேஜ் ஓப்பன் ஆகிடும். அந்த பேஜ்குள்ளார கிளாஸஸ் இருக்கும், அதுக்கு கீழே மெட்டீரியல்ஸ் இருக்கும், அதுக்கு கீழே டெஸ்ட் இருக்கும், அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்கும், சிலபஸ் இருக்கும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கும். இது எல்லாம் ஆர்டர் வைஸாக இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி எல்லாமே பார்த்துக்க முடியும். அதுக்கப்புறமேட்டு லாஸ்ட்டாக ஜாயின் நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா பே பண்ணுறதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும், எப்படி பே பண்ணுன்ற முறையும் இருக்கும். ரைட், இப்போ இது எல்லாமே இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த ஃபீஸ் டீட்டெயில்ஸ், ஆல்ரெடி நான் அந்த ஃபீஸ் டீட்டெயில்ஸை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் அப்லோட் பண்ணிடுவேன். அந்த நீங்கள் எங்களுடைய வெப்சைட்ஸ் பார்க்குறீங்க இல்லையா, அதுலேயும் அந்த ஃபீஸ் அப்டேட் ஆகிடும். அடுத்தது அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், இந்த வீடியோ கீழேயும் அந்த அக்கௌண்ட் நம்பர் நான் ஆட் பண்ணிடுவேன். அடுத்தது எங்களுடைய வெப்சைட்ஸ்லேயும் அந்த லிங்க் இருக்கும். ஸோ இதை எப்படி வேணாலும் நீங்கள் ஜிபே மூலியமாகவோ, அதாவது ஜிபேல இருக்கக்கூடிய உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆப்ஷன்ஸ் மூலியமாகவோ நீங்கள் பே பண்ணிக்க முடியும். ஸோ அதான் அதனுடைய ப்ரொசீஜர். அடுத்தடுத்து நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன்ஸை ஃபாலோ பண்ணணுன்றதை டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்டேட் பண்ணிடுவேன். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் எங்கள் அகாடமியில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ண உடனே material within one or two டேஸில் உங்களுக்கு போஸ்டல் மூலிமா நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம், இல்லைன்னா கொரியர் மூலியமாகவும் சென்ட் பண்ணிடுவோம். ரைட், அடுத்தது இந்த எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது, உடனடியா யூஜி டெட்டுக்கு தயாராகிடணும். ஏன்னா போஸ்டிங் போடுவாங்க இல்லையா, அந்த போஸ்டிங் டெஸ்ட்டுக்கு நம்ம பிஆர்டியில எல்லா மேஜருக்கும் நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், அடுத்தது physics, chemistry, botany, zoology, history, ஜியாகிரபின்னு ஒன்பது மேஜருக்குமே நம்ம பேப்பர் டூக்கு கிளாஸ் எடுக்கிறோம். ப்ளஸ் எஸ்டிடிக்கும் நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ இதுக்கான வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள், கிளாஸ் டெஸ்ட் மெட்டீரியல் எல்லாமே இந்த யூஜி டெட் நியமன தேர்வுக்கு உண்டு. அடுத்தது இந்த எக்ஸாம் டெட்டு தகுதி தேர்வை பற்றி வேற எந்த டவுட் இருந்தாலும் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜோ இல்லைன்னா ஒரு காலோ பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா சர்வீஸும் அகாடமி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, டெட்டு ஆன்லைன் கிளாஸ். இந்த ஆன்லைன் கிளாஸ் நம்ம கொடுக்கக்கூடியது என்னென்ன? Recorded video class, Zoom class, study material and test. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த டெட் எக்ஸாமில் ஈஸியாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க, உடனே உங்களுக்கு நான் கைட் பண்ணுறேன். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.